வணக்கம், என்னுடைய பேர் கண்ணதாசன், இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர். நேற்றைய தினம் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய அவசர செயற்குழு கூட்டமானது வளசரவாக்கத்தில் பொதுச் செயலாளர் என்கிற அடிப்படையில் எனது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் அனைத்து முதன்மை நிர்வாகிகளும் பங்கேற்றிருந்தார்கள். அதுக்கான செய்தி, அதற்கான புகைப்படங்கள் எல்லாம் செய்தி சேனலுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த நிலையில் நாங்கள் நேற்று நடந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து அண்ணன் Mansoor Ali Khan அவர்களை நீக்கி அனைத்து அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு என்ற நிலையை நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம்.
அந்த அறிக்கையில நீங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க, அதுல கூட அவரோட பேர் இதுல இருந்துச்சு.
அதுதாங்க, நாங்கள் அதுவரை பயன்படுத்தப்பட்ட லெட்டர் பேடை தான் நாங்கள் அந்த நேற்று வரைக்கும் கொடுத்துருக்கோம். இனி தான் புதிய லெட்டர் பேடை நாங்கள் மாற்றுவோம். இதிலிருந்து அவருடைய படங்கள் எடுப்போம். ஏன்னா முறையான ஒரு வேலையை செய்யாமல் எடுத்தங்கவுத்த நம்ம செய்ய முடியாது.
அவரை தலைவர் பதவி நீக்கிறதுக்கான என்ன காரணமா?
தன்னிச்சையான நபராக இருக்கார். ஒரு கட்சியோடைய கட்டமைப்புக்குள்ளே உட்பட்டு அவர் நிற்கலை. அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்சி செயல் கட்டுப்படணும்னு நினைக்கிறாரு. அது ஒருபோதும் நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறதால அவர் நிற்கிருக்கும். எந்த ஒரு விடயத்தையும் நிர்வாகிகளோடு கலந்துக்கிட்டது கிடையாது. எல்லா விடயத்திலும் எங்கோ வெளியிலிருந்து வரக்கூடிய ஃபோன் காலை வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நபராக இருக்கார். நைட்டு தூங்கும்போது ஒன்று சொல்கிறாரு, விடிய காலையில் ஒன்று சொல்கிறாரு. அவருடைய மனம் போக்கின போக்குகள்லாம் நம்ம வந்து இழுத்துக்கிட்டு ஓடிட்டு இருக்காரு. அது சரியாக இருக்கான்னு நாங்கள் நம்புகிறோம்.
இது சம்பந்தமா தொடர்பு கொண்டு பேசுனீங்களா?
தொடர்பு கொள்ள பல முறை முயற்சி பண்ணேன். செய்திகள் போட்டிருக்கேன் வாட்ஸ்அப்பில். இது வரைக்கும் எனக்கு எந்த ரிப்ளையும் இன்றைக்கி வரைக்கும் வரலை. அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் நீக்க வேண்டிய இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
சமீபத்தில் ஏடிஎம் கூட கூட்டணி பேசுறது போயிருந்தாரு, அது உங்க கூட சொல்லிட்டு தான் போனாரா? தன்னிச்சையா நடவடிக்கை அது?
இல்லை, அந்த பேச்சுவார்த்தையுமே கூட காலையில் தான் எங்களுக்கு சொன்னார். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நாங்கள் போயிருந்தோம். நானும் தலைமை நிலைய செயலாளர் உள்ளிட்டோர்லாம் அதில் பங்கேற்றிருந்தோம். ஆனாலும் அதிலும் அவர் வந்து நிலையாக நிற்கலை. அதுக்கு பிறகு வெளியிட்ட அறிக்கையாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவருடைய பேட்டிகளாக இருக்கட்டும், ஒரு தலைமைத்துவத்துக்கு ஒரு அடையாளமாக இல்லை. எல்லா கட்சிகளையும் ஒருமையில் பேசுவது, நாய்கள் என்று பேசுவதெல்லாம் வந்து கட்சி தலைமைக்கான அழகு கிடையாது. மனப்பிறழ்வில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார். ஏன்னா நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் அவர் வெளியிட்ட எல்லா அறிக்கைகளுடைய லெட்டர் பேடுக்கும் இன்று காலையில் வெளியிட்டிருக்கக்கூடிய லெட்டர் பேடுக்குமான வேறுபாடை அனைத்து ஊடகங்களும் கவனித்தாலே Mansoor Ali Khan ஏதோ ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்காருன்றது தெரியும். ஏன்னா அவசர அவசரமாக கட்சி லெட்டர் பேர்ல இருந்த எல்லா நிர்வாகிகளுடைய பேரையும் நீக்கிட்டு அவருடைய பேரை மட்டும் போட்டு லெட்டர் பேடு வெளியிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அந்த லெட்டர் பேடெல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னு ஏதாவது நினைக்கிறாரு என்னதில்லை. எல்லா லெட்டர் பேடும் ஊடகங்களால் இருக்குது. அவரை வேலூர் தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவித்ததே என்னுடைய லெட்டர் பேடு தான். அதை அவர் மறந்துடக்கூடாது. அதாங்க, அவர் பேசின எல்லா ஆடியோக்களும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அப்படியே இருக்குது. அவர் தயாராக இருந்தார்னா அதை வெளியிட நான் தயாராக இருக்கேன். அந்த லேப்டாப் என்பது கட்சியின் IT wing செயல்பாட்டுக்கு, அதாவது ஊடக செயல்பாட்டிற்காக அவருடைய மகன் பயன்படுத்தி, சேர்ஷா பயன்படுத்தி இருந்த லேப்டாப்பை அவரே கொண்டு வந்து டி நகர் வீட்டிலேருந்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அலுவலகத்தில் வச்சு தான் கொடுத்துட்டு போகிறாரு. அதற்கான குரல் பதிவு அவர் போட்டிருக்காரு. அது என்கிட்ட இருக்குது. ஆனால் வேறு வேறு குற்றச்சாட்டு வைக்க முடியல. நீங்கள் நான் வந்து திருடனா இத்தனை நாள் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தீங்க? இத்தனை நாள் நீங்கள் ஏன் போய் இது காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வழக்கு கொடுக்கல? நாங்கள் நேற்று கொடுத்த அறிக்கைக்கு பிறகு ஒரு பெரிய பதட்டத்தில் இருக்கார். பதட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான நிலையில் இறங்கியிருக்காரு. இது போல் எங்களுக்கும் இறங்க தெரியும், அது அவருக்கு அழகாக இருக்காதுன்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அவர் உண்மையை சொல்லணும்னா அவர் பல்வேறு ஸ்ட்ரெஸ்ஸால் பாதிக்கப்பட்டிருக்கார். அதில் வந்து நாங்கள் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அண்ணன் மன்சூர் அலிகானை தாக்கக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லை.
கட்சி நடத்துவதற்கு அவர் தகுதி இல்லாதவர் நினைக்கிறோம், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து அவர் என்ன செஞ்சாலும் அவருடைய தனிப்பட்ட நபராக அதை எது செய்தாலும் நாங்கள் வந்து எதிர்க்கவோ அதுக்கு எதிராக வேலை செய்வோம் எங்களுக்கு தேவை கிடையாது. ஒரு கட்சி என்பது அது பலர் உழைப்பால் உருவாகுது. பலருடைய வாழ்க்கையை வந்து அதில் வந்து நாங்கள் ஈடுபடுத்தியிருக்கோம். எங்களுடைய வாழ்க்கையை வந்து அதில் போட்டு நாங்கள் முழுமையாக வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்திய ஜனநாயக புலிகளுக்காக மதுரையில் போயிட்டு ஒரு 100 பெண்களை வந்து இணைச்சு நாங்கள் வந்து அதை படம் அனுப்பினோம். கீழக்கரையில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், பல்லாவரத்தில் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். இப்படி எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் வந்து தொடர்ச்சியாக மக்களுக்கானதாக இருக்கும்போது இவர் தனக்கான தேவையை மட்டுமே மையப்படுத்தி செயல்படுறது தான் பிரச்சனையாக இருக்குது.
இதுவாக இருப்பார், உறுப்பினர் இருப்பார்.
கட்சியோட உறுப்பினராக இருக்க விருப்பம் இருந்தால் இருக்கட்டும், இல்லைனா அவர் வந்து அதிலிருந்து விலகிக்கலாம். ஏன்னா கட்சியோடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் 110 பேருடைய அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்களும் எங்கள் தரப்பு ஆட்கள் என்பதை Mansoor Ali Khan மறந்துவிடக்கூடாது. இதை மறந்துவிட்டு ஏனோ தானோன்னு போகிற போகில் பேசுறது சரியானதாக இருக்காது.
இந்திய ஜனநாயக புலிகள் என்பது அவரோட முன்னிலைப்படுத்தி தான் இருக்குது. இதுக்கு அவர் இல்லாதப்போ
எல்லா கட்சியிலும் தலைவர்கள்னு ஒருத்தர் இருந்தால் அவர் தாங்க முன்னிலைப்படுத்தியிருப்பாங்க. இப்போ தலைவர் அவர் இல்லை, இனி என்னை முன்னிலைப்படுத்தி இருக்கும். தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கோம். விரைவாக வந்து எங்களுக்கு வந்து பதில் சொல்கிறதா கூட்டணி கட்சியில் சொல்லியிருக்கு. அப்படி பதில் வரும்போது நாங்கள் தேர்தல் பரப்புரைக்கு 25 பேர் கொண்ட ஒரு கூட்டம் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம், தேர்தல் பரப்புரை குழுன்னு. அதன் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் பறந்துபட்டு தேர்தல் கூட்டணியில் பிரச்சாரம் செய்வோம்.
இப்போ நீங்கள் அவரை வந்து தலைவர் பதவியிலிருந்து எடுத்து நீக்கிட்டீங்க. அதையும் மீறி அவர் கூட்டணி பேச்சு அதை இந்த கட்சி பேரை வச்சு நடத்தினாருன்னா உங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
யாருமே அவரை நம்பி போக மாட்டாங்க. ஏன்னா அது வந்து தெரியும், அவர் வந்து அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியும். இன்று வரை அவர் வந்து வளராததற்கு காரணம் அவருடைய இந்த மாதிரியான நடைமுறைகள் தான். இத்தனை ஆண்டு காலம் ஒரு பழமையான நடிகர், நேற்று வந்த கருணாஸ் ஐயாலாம் வந்து எம்எல்ஏ ஆகிட முடியுது, இவரால் இன்றைக்கி வரைக்கும் ஆக முடியல அப்படின்னா அவருடைய நடைமுறை சரியில்லை, அவ்வளோதான்.
ஏடிஎம்கே கூட்டணி வந்து பேச்சு நடத்தினாரு, அது நிறைவேறுமா நிறைவேறாது? அது
இல்லை, கண்டிப்பாக நிறைவேறாது. எடப்பாடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு, எத்தனையோ சிறிய கட்சிகளை இதுவும் ஒன்றுன்னு சொல்லிட்டார், அவ்வளோதான். அந்த அடிப்படைக்குள்ளே தான் அவரை பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
இப்போ எந்த கட்சியுமே கூட்டணி கலைக்காதனால தான் அவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமாம், அவருக்கு ரொம்ப அதிருப்தி ஆகிட்டார். இந்த தேர்தலை எப்படியாவது தனக்கு ஒரு பொருளாதார வழிகள் கிடச்சிருன்னு நம்பினார். ஆனால் அதுக்கான வழி இல்லை. நான் நிறைய செலவு பண்ணியிருக்காரு. ஏன்னா சுவர் விளம்பரமே வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ஆரணி தொகுதியில் நிற்கிறதா சொல்லி ஆரணி முழுக்க சுவர் விளம்பரம் பண்ணார். அப்புறம் பார்த்தா யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி வேலூரில் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் நீங்கள் அங்கே நில்லுங்க சொன்னதால் வேலூர் முழுக்க இப்போ சுவர் விளம்பரம் பண்ணுறாரு. நாளைக்கு இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி ராமநாதபுரத்தில் நில்லுங்கன்னா அங்கேயும் சுவர் விளம்பரம் பண்ணுவார். ஒரு நிலையில்லாத நபராக இருக்கார். அது அவருக்கு மிகப்பெரிய செலவு நிறைய பண்ணியிருக்காரு. அது எப்படியோ எடுத்துடணும்னு ரொம்ப முயற்சி பண்ணுறாரு.